Hi friends, welcome Suganya Raju Vlogs. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா,
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. மார்னிங்கே குக்கிங் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு பூஜை வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கு எல்லாமே ஏற்றிட்டுருக்கோம். ஸோ ஃபெஸ்டிவல்ஸ்க்கு மட்டும் தான் குத்து விளக்கு எல்லாமே ஏற்றுறது. ஸோ அதான் குத்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தமிழ் வருஷ பிறப்புனாலே மொதல் நாளே வந்து எல்லாமே ரெடி பண்ணிடணும் பூஜை ரூமில். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளேட்டில் வந்து ஃப்ரூட்ஸு, கேஷு, ஜுவல்ஸ் எல்லாமே வச்சு கண்ணாடி வழியாக பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, ரொம்பவே நல்லதுன்ட்டு. நாங்கள் என்ன வைப்போம்னா, அது மட்டும் இல்லாமல் அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள், குங்குமம் எக்ஸ்ட்ரா வைப்போம்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், பீன்ஸ், கேரட், முருங்கைக்காய் போட்ட சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், சர்க்கரை பொங்கல், பருப்பு ரசம், சேமியா பாயாசம், மெதுவடை, அப்பளம்.
விளக்கு எல்லாமே ஏற்றியாச்சு. ஸோ இலை போட்டு சாப்பாடு எல்லாமே வச்சிடலாம். சக்கரை பொங்கல், அப்பளம், வடை, சாதம், சாம்பார், பொரியல் எல்லாமே வச்சிட்ருக்கேன். பாயாசம் எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கிறதுக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போயுமே தேங்காய் உடைக்க தான் மறந்துடுவேன் சாமி கும்பிட, அதனால் முன்னாடியே எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். மற்ற ஐட்டம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே, ஸ்வீட் எல்லாமே அங்கே பிளேட்டில் தனியாக வச்சுருக்கேன். ஸோ சாம்பிராணி காமிச்சு வத்தி ஏற்றி கற்பூரம் காமிக்க வேண்டியது தான். எங்கள் வீட்டில் செலப்ரேஷன் ரொம்பவே நல்லா போச்சு. இந்த தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் இறைவனை வேண்டிக்கிறேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். வீடியோ எண்டில் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தமிழ் நியூ இயர்லாம் எப்படி போச்சு, உங்கள் வீட்டில் எல்லாமே எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. Thank you, bye.